வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு பணக்காரர்களுக்கு மட்டும் வரக்கூடிய நோய் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு நோய் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, Gout. Gout அப்படின்னு சொல்லக்கூடிய uric acid நம்ம பிளட்ல அதிகமாக இருக்கக்கூடியதுனால வரக்கூடிய ஒரு நோயை தான் வந்து Gout. இதை வந்து rich man disease, disease of the king அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? அதாவது உடல் உழைப்பே இல்லாமல் வியர்வையே வராமல் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா பிளட்ல வந்து இந்த uric acid வந்து அதிகமாக சேர ஆரம்பிச்சிடும். அதாவது மோனோசோடியம் யூரேட் கிறிஸ்டல்ஸ் இது வந்து அதிகமாக சேர்ந்து இது வந்து முட்டிகளில் போய் படிஞ்சு அங்கே இன்ஃப்ளமேஷன் காஸ் பண்ணும். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மோனோசோடியம் யூரேட் கிறிஸ்டல்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, ஒரு கண்ணாடி கிளாஸ் எப்படி உடஞ்சி ரொம்ப மைனூட்டான கிளாஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது போய் அந்த எலும்புகள்ல இங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் இதெல்லாம் குத்தி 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 புண்ணாக்கி அந்த இடத்துல பயங்கர பெயின், ஒரு ரெட்னஸ்ஸு, வீக்கம், அதாவது தொட்டாலே வலிக்குது, கையை கொண்டு போனாலே வலிக்குதுன்னு பயப்படுவாங்க. அந்த டெண்டர்னஸ் இது மாதிரி எல்லாம் காஸ் பண்ணும். ஸோ அதனால இது வியர்வை மூலமாக தான் இந்த uric acid நமக்கு உடம்புலேருந்து வெளியேறும். ஸோ ரொம்ப வியர்க்காம இன்னைக்கு செடன்டரி லைஃப் ஸ்டைலில் தான் எல்லாரும் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பார்த்தோம்னா ஏசிலே உட்காந்துருக்காங்க, வேர்க்கிறதே இல்லை, வேர்க்கிற அளவுக்கு எந்த வேலையும் செய்யறதே இல்லை. ஸோ எல்லாமே வந்து மெக்கானிக்கலாக இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாருக்குமே இந்த பணக்காரவங்களுக்கு அரசர்களுக்கு வந்துகிட்டு இருந்த நோய் இன்னைக்கு எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் வேர்வை சிந்தி உழைக்கணும், ஏதாவது ஒரு எக்ஸசைஸ்னாச்சும் செய்யுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, நல்லா வேகமாக வாக்கிங் போங்க, நல்லா வேர்க்கிற மாதிரி வாக்கிங் போங்கன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஸோ அது மாதிரி செஞ்சுட்டு வரும்போது நமக்கு இந்த நோயிலேருந்து நம்ம ஈஸியாக விடுபட முடியும். ஸோ அது பார்த்தோன்னா இந்த Gout அப்படிங்கிறது என்னன்னா அந்த கிறிஸ்டல்ஸ், மோனோசோடியம் யூரேட் கிறிஸ்டல்ஸ், இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் என்ன பண்ணும், நம்மளோட மூட்டுகளில் போய் தேங்க ஆரம்பிச்சிரும். அங்கே இருந்துக்கிட்டு அந்த ஜாயின்ஸ் என்ன பண்ணும், குத்தி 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 அங்கே இன்ஃப்ளமேஷன் காஸ் பண்ணி அங்கே ஒரு பெயின், அந்த இடத்துல வந்து நல்ல சிவியர் பெயின் கொடுக்கும், வீக்கம் கொடுக்கும். வீக்கம்னா சாதாரண வீக்கம் இல்லை, வீக்கத்தோட பார்த்தா அப்படியே அந்த ஜாயிண்டே வந்து செவந்து போய் இருக்கும். ஸோ ரெட்னஸாக இருக்கும், டெண்டர்னஸ் இருக்கும். டெண்டர்னஸ்னா என்னன்னா தொட்டா வலிக்கிறத வந்து நம்ம டெண்டர்னஸ்ன்னு சொல்லுவோம். அவங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு டெண்டர்னஸ் இருக்குன்னா உங்க மேல வந்து ஒரு துணி பட்டா கூட அவங்களால தாங்க முடியாது, அந்த அளவுக்கு சிவியர் டெண்டர்னஸ் இருக்கும். துணி பட்டுறது, அங்க வந்து அந்த ஜாயிண்ட்ல போய் ஏதாவது ட்ரெஸ்ஸு கிளாத் படுதுன்னா கூட அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். இது ஒரு ஜாயின்லயும் வரலாம், நிறைய ஜாயின்லயும் வரலாம். இது மோஸ்டா பார்த்தோம்னா நம்ம கால் கட்டை விரல்ல வர்றதை பார்க்க முடியும். அப்புறம் பார்த்தா நடு விரல்ல வரலாம். அப்புறம் பார்த்தா சில நேரங்கள்ல வந்து எரிச்சலா அப்படியே வலி அப்படின்னா திடீர்னு நடுராத்திரில பார்த்தா நெருப்பு பிடிச்சி எரியிற மாதிரி எரியுது அப்படின்னு கத்திட்டு எந்திரிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு உணர்ச்சி ரொம்ப மேலோங்கி அவங்களுக்கு வந்து அந்த பேர்னிங் சென்சேஷன், ரொம்ப எரிச்சல் வலி இந்த கட்டை விரல்ல ஏற்படுறதை பார்க்கலாம். நடு விரல்லையும் கூட ஏற்படும். அது மாதிரி வலி இருக்கிற கூடிய அந்த மூட்டு, பொதுவாக வந்து கணுக்கால்லையும் வரலாம். முதல்ல ஒரு ஜாயின்ல அஃபெக்ட் ஆகி அப்படியே ஒவ்வொரு ஜாயிண்டாக அதிகமாக அஃபெக்ட் ஆகிட்டே வரும். கணுக்காலில் முதல்ல கட்டை விரல் ஆரம்பிக்கும், அப்புறம் கணுக்கால், மூட்டு, அப்புறம் கையில் பார்த்தோன்னா எல்போ, மணிக்கட்டு, ஸோ விரல்கள், கை விரல்கள், இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கிறிஸ்டல் படிவங்கள் போய் படிய ஆரம்பித்து அப்படியே ஒவ்வொரு ஜாயின்ஸாக அதிகமாக வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ வலிக்க ஆரம்பித்து அந்த இடத்துல வந்து முதல்ல பெயின், முதல்ல டெண்டர்னஸ், டெண்டர்னஸ்னால் தொட்டா வலிக்கிறது, டெண்டர்னஸ் ஏற்படும், பெயின் ஏற்படும், ஸ்வெல்லிங் ஏற்படும், ரெட்னஸ் ஏற்படும். அப்புறம் ஒரு சின்ன துணி கூட பட்டா தாங்க முடியாத அளவுக்கு வலி ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளோட யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு uric acid எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். நார்மலாக ஒரு 6 வரைக்கும் வந்து uric acid இருக்கலாம். 6க்கு மேலே uric acid இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பெயின் ஏற்படும். அப்புறம் நாளடைவில் என்ன ஆகும், இந்த வலி காரணமாக அவங்க வந்து மோஷனை வந்து லிமிட் பண்ணிக்குவாங்க, நடக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, வேலையே பண்ணாமல் உட்காந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம அழகாக ஹோமியோபதி மருந்துகளில் பக்க விளைவு இல்லாமல் ரொம்ப எளிமையாக சரி பண்ண முடியும். அதற்கான சரியான மருந்துகளை ஹோமியோபதியில் அவங்களோட சிம்டம்ஸ் சிமிலாரிட்டி படி அவங்களுக்கு என்ன மாதிரியான மனக்குறிகள் இருக்கு, உடல்ல என்ன மாதிரி குறிகள் இருக்கு, எந்த நேரத்துல இந்த நோய் கூடுது, எந்த நேரத்துல குறையுது, என்ன பண்ணா அந்த வலி வந்து கொஞ்சம் பேலன்ஸ் ஆகுது. சிலருக்கு பார்த்தா சுடு ஒத்தரம் கொடுத்தா நல்லா இருக்குன்னுவாங்க, சில பகல் நேரத்துல நல்லா இருக்கு, இரவு நேரத்துல மட்டும்தான் ரொம்ப தொந்தரவு இருக்குன்னுவாங்க. சரி, எரிச்சல் வலி இருக்கும், சிலருக்கு குத்தல் வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களோட சிம்டம் சிமிலாரிட்டி பார்த்து அதுக்கு சரியான மருந்தை நம்ம தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது இந்த யூரிக் ஆசிட்டை அடுத்த மாதம் செக் பண்ணும்போதே அந்த யூரிக் ஆசிட்டோட லெவல் நார்மலாக வர பார்க்க முடியும். அது மாதிரி இதை வந்து ஒரு 3 மாத காலம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னாலே போதும், இந்த யூரிக் ஆசிட்டும் சரி கவுட்டும் சரி நம்ம கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். ரொம்ப பல வருஷ காலமாக இருக்கிறவங்களுக்கு வேணால் 6 மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ரீசெண்டாக வந்தவங்களுக்குலாம் 1 மாதம் 2 மாதத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக பக்க விளைவுகள் இல்லாமல் எளிமையாக சரி பண்ணக்கூடிய அற்புதமான மருந்துகள்லாம் ஹோமியோபதியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.